விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு திடீர்னு விஜய் விஷால் லெஃப்ட் ஆகிட்டாரு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் விஷாலுக்கும் பாக்கியலட்சுமி டீமுக்கும் பெரிய சண்டையாக போயிட்டுருக்குது. அதான் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரல் ஆகிட்டே இருக்குது. அவர் ஏன் விலகினார், எதுக்கு விலகினார், அதை பற்றி அமிர்தா கேரக்டரில் நடிக்க அக்ஷிதா பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. அக்ஷிதா பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலுக்கு பெயர் அந்த பாக்கியலட்சுமியில் அமிர்தான்னு ஒரு கேரக்டர் பண்ணுறாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் எதுக்கு விலகினார் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். விஜய் டிவியில் உள்ள மெகா ஹிட்னா அது பாக்கியலட்சுமி தான். டிஆர்பி ரேட்டிங்கும் சரி, மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு பட்டுச்சு. அந்தளவு மக்கள் இதை விரும்பி பார்த்தாங்க. இதை இந்த பாக்கியலட்சுமியில் பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் ஒரு ஹீரோ கேரக்டர் பண்ணார், எழில்னு ஒரு கேரக்டர் பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு எழில் கேரக்டர் விட்டு லெஃப்ட் ஆகிட்டார். வேறு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எழில் கேரக்டர் நடிக்கிறாரு. அதை பற்றி ஒரு அப்டேட்டுமே இல்லை சோசியல் மீடியாவில். மக்கள் ஏன் மாறினாங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க தொடர்ந்து கமெண்ட்ஸில். விஜய் டிவியில் விட்டு தொல்லை பண்ணுறாங்க, ஏன் மாறினாரு? ஆனால் மக்கள் கருத்துக்களுக்கு யாரும் பதிலளிக்கவே இல்லை, யாரும் அதை பற்றி பேசக்கூட இல்லை, அதை அப்டேட் கொடுக்கவே இல்லை. ஆனால் அந்த பாக்கியலட்சுமி சீரியலில் அமிர்தா கேரக்டரில் நடிக்கிற அக்ஷிதா பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன கேட்டிருக்காங்கன்னா, விஜய் விஷால் வந்து ரொம்ப நல்ல கேரக்டர், சீரியல் இண்டஸ்ட்ரியும் சரி நிஜ லைஃப்லையும் சரி, விஷால் உண்மையான சூப்பர் டைப்பான ஆள். என்னோட ஒரு கோ ஆக்டர் மட்டும் இல்லாமல் ஒரு குட் ஃப்ரெண்டாகவும் இருந்தோம். நாங்கள் செட்டில் எப்போதும் ஜாலியாக இருப்போம். ஒரு குட் ஃப்ரெண்டாக சிரித்து பேசுவார். ரித்திகாக்கு அப்புறம் அந்த ரித்திகா கேரக்டர், இந்த அமிர்தா கேரக்டர் நான் நடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். இது உண்மையிலே எனக்கு வரவே இல்லை. ஆனால் எனக்கு உண்மையாக ஒரு பேக்ரவுண்டாக யார் இருந்தாருன்னா அது விஜய் விஷால் தான். அவர் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி நடிக்க வச்சார். பாக்கியலட்சுமி மெகா ஹிட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே விஜய் விஷால் தான். ஃபஸ்ட்டு அவர் தான் அந்த இதோட ஒரு பில்லராகவே இருந்தார். ஆனால் இப்போ அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸே இல்லை, ஒரு இம்பார்ட்டன்ஸும் இல்லை, நிறைய கேரக்டர் ஒன்றுமே இல்லை. அவர் சும்மா சாதாரண கேரக்டராக பண்ணிகிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் அந்த எழில் கேரக்டருக்கு சீன்ஸ் எல்லாம் குறைச்சிட்டாங்க. ரொமான்ஸ் சீன் ஒன்று வச்சாங்க, அதில் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ நடந்திருக்குது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரிய சர்ச்சையெல்லாம் நடந்துருச்சு. அதனால் விஜய் விஷால் இந்த பாக்கியலட்சுமி விட்டு லெஃப்ட் ஆகிட்டாரு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. விஜய் விஷால் இந்த பாக்கியலட்சுமி விட்டு லெஃப்ட் ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அமிர்தா சொந்த இந்த கருத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Secret Media யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருக்கீங்க, ஒரு லைக் பண்ணலாம் என்ன செய்தி இது? மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க.